முதல்வர் படைப்பகங்கள் சென்னையில் சென்னை பெருநகர மாநகராட்சியின் சார்பில் பத்து இடங்களிலும் சென்னை பெருநகர வளர்ச்சி குடும்பத்தின் சார்பில் இருபத்தி ரெண்டு இடங்களிலும் இந்த படைப்பகங்களாக பதினெட்டு திட்டமிடப்பட்டு முதல்வரைய திருக்காரர்களால் இதுவரையில் மூன்று படைப்பகங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் பத்து படைப்பகங்கள் திறக்கப்பட உள்ளது இந்த படைப்பகத்தை பொறுத்தளவில் அதிகளவு தனியார் படைப்பகங்கள் மற்றும் கோவர்கிங் பிளேஸுக்கு பொருளாதார ரீதியாக அதிக செலவுடையதை மாண்மிகு தொகுதியிட சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய கலைஞர் பெயரை கொண்ட இ கருணாநிதி அவர்களும் இந்த மாவட்ட செயலாளர் வேலு அவர்களும் மாண்மிகு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் இந்த படைப்பழம் தற்போது உருவாக்கப்பட்டு வருகிறது வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் இது மக்கள் பயன்பாட்டிற்கு மாணவ செல்வங்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க அறநிலையத்துறை தருவாக ஏதாவது புதிய அறிவிப்புகளை எதிர்பார்க்கலாமா எதிர்கட்சியினர் அரண்டு போகிற அளவிற்கு அறிவிப்புகள் நிறைய இடம்பெறும் அன்புணி ராமதாஸ் நேற்று பேசும்போது திமுக கூட்டணி வலுவான கூட்டணி கிடையாது அதிமுக கூட்டணி தேசிய கூட்டணி தமிழ்நாட்டில் இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி ஒரு நம்பிக்கை வந்திருக்காரு திமுக ஆலய விமர்சனத்தை வச்சுருக்காரு கட்சியின் ஒரு பாகமாக இருக்கின்ற

ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அதை குறித்து யாராவது பேட்டி எடுத்து போட்டீர்களா வெறும் அவர்கள் தொன்னதையே பதிவு செய்கிறீர்கள் உண்மை நிலையை களத்திற்கு சென்று விசாரியுங்கள் அதே போன்று பாதிக்கப்பட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள் யார் என்பதை விசாரியுங்கள் முழுக்க முழுக்க பொதுமக்கள் இது பொதுமக்களுக்கும் அந்த இயக்கத்தை சார்ந்த அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் எப்படி பனையூரில் பிரச்சனைகள் மோதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றதோ அதே போன்ற ஒரு மோதல் விசாரித்து உண்மையை மக்களுக்கு தெரிவிக்கிற குறிப்பாக சென்னையில வந்து வர சட்டப்பேரவை தேர்தலில் எல்லா கட்சியுமே சென்னையில வெற்றி பெறுகிறது திமுக திமுக இருவரண கூடிதான் பட்டோடி வீசி பறக்கும் கிழக்கு சூரியன் குதிக்கின்ற இடம் ஆகவே சூரியனை சின்னமாக கொண்டிருக்கின்ற இந்த இயக்கம் தான் சுடரொளி வீசி பறக்கும் செயின்ஜாட்ஸ் கோட்டை என்னால் எங்கள் முதல்வர் வசம் அது எந்த சக்தியாலும் பறக்க முடியாது இருபத்தி ரெண்டு கோலிகளிலும் மாண்பு முதலமைச்சர் அவர் ஒளியை கொடிதான் பறக்கும் ஏ அப்பாவை எவ்வளோ வச்சுக்க தெரில ஒரு கட்சிக்கார வச்சிட்டு இருக்கார் கேள்வி பதில் பாவம் பாவம் கருத்து மக்கள் மீது எடுத்துக்கலாம் நீங்க போய் உண்மையை விசாரிங்க ராஜீவ் காந்தி மருத்துவமனையில மூன்று நபர்கள் மகளிர் தாய்மார்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் சென்று கேளுங்கள் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களா பொதுமக்களா அவர்லாம் வந்தவர்கள் என்ன பேசினார்கள் வந்தவர்கள் அந்த பகுதியை சார்ந்தவர்களா வந்தவர்களுடைய தோட்டங்கள் எப்படி என்பது இதையெல்லாம் அவர்களும் விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வருங்கள் இது போன்ற செயல்களை வைத்து தங்கள் இயக்கத்திற்கு கலர் மெருகேற்ற துடிக்கின்றார்கள் அதற்கு நாமும் சேர்ந்து விளம்பரம் கொடுக்க தயாராக இல்லை உண்மையை அறிந்து நீங்கள் அதை ஊடகத்திலே வெளிக்கொண்டு வாருங்கள் அப்படியே கலைப்போங்க நன்றி